வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா கிளியரிங்கை பற்றி ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கு. நம்ம செக்கெல்லாம் clearing போடுவோம் இல்லையா கலெக்ஷனுக்கு, அதை பற்றி புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தது. அது ரொம்ப பயனுள்ளது, மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளது, குறிப்பாக வியாபாரிகளுக்கு மிகவும் பயனுள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நமக்கு யாராச்சும் செக்கு கொடுத்தாங்கன்னா அமௌண்ட்டு கேஷாக கொடுக்காம செக்காக கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவோம்? போய் பேங்க்கில் கலெக்ஷனுக்கு போடுவோம். அந்த கலெக்ஷன் போட்டால் அது ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் ஆகும் கலெக்ஷன் ஆகிறதுக்கு. அந்த செக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும்போது அந்த அமௌண்ட்டு நமக்கு வராது. அது வரலும் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது சில சமயம் நடுவில் லீவ் வந்துருச்சுன்னு வச்சுங்க, நம்ம செக் போடுறோம், அடுத்த நாள் லீவ் வந்துருச்சுன்னா அந்த லீவ் முடிகிற வரலும் அந்த செக் பாஸ் ஆகாது. Working day, two working days, ரெண்டு வேலை நாட்களில் தான் அது பாஸ் ஆகும். சில சமயம் ஒரே நாளில் கூட பாஸ் ஆகிடுது, அது வேறு விஷயம். ரெண்டாவது நாள் பாஸ் ஆகிறதாச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நடுவில் லீவ் வந்ததுனால லீவ் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் தான் பாஸ் ஆகும். ஸோ அது வரலும் அந்த அமௌண்ட்டு அந்த பெனிஃபிஷரிக்கு கிடைக்காது, அந்த வியாபாரிக்கோ அந்த கஸ்டமருக்கோ வந்து கிடைக்காது. அதனால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதை பார்த்துட்டு என்ன பண்ணது ஆர்பிஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சீக்கிரம் clearing கிளியரிங்கில் செக்கு கிளியர் ஆக சீக்கிரம் அந்த பணம் கிடைக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அது என்னென்னா, புதுசாக அது கொண்டு வந்த ஒரு திட்டம், ஒரு ஸ்கீம். இந்த இதில் நீங்கள் ரெண்டு நாள் வரலும் வெயிட் பண்ண தேவையில்லை. clearing cheque போட்டிங்கன்னா அது ரெண்டு நாள் வரலும் வெயிட் பண்ண தேவையில்லை. ஒரு சில மணி நேரத்துலேயே அந்த clearing செக்கு பாஸ் ஆயிரும். பத்து மணிக்கு போட்டிங்கன்னா பதினோரு மணிக்கு பாஸ் ஆயிரும். பதினோரு மணிக்கு போட்டிங்கன்னா பன்னெண்டு மணிக்கு பாஸ் ஆயிரும். கிட்டத்தட்ட ஒரு மணிக்குள்ளேயே, ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அது பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சிஸ்டம் முழுசாக நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, முழுசாக நான் நடைமுறைக்கு வரல. பட் விரைவில் அந்த திட்டம் நடைமுறைக்கு வரும். அந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துட்டால் இந்த கிளியரிங்க்கு போட்டு செக்கு போட்டு இன்றைக்கி பாஸ் ஆகுமா, நாளைக்கு பாஸ் ஆகுமா, நாளான்னைக்கு பாஸ் ஆகுமா அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்க தேவையில்ல, வெயிட் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம எப்போ clearing கொடுக்குமோ அதுக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே, அதுக்கு அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம அக்கௌண்ட்டில் அந்த பணம் வரவு வைக்கப்படும். ஸோ இது ஒரு புரட்சிகரமான ஒரு திட்டம், மக்களுக்கு ரொம்ப நன்மை அளிக்கிற ஒரு திட்டம். இது கூடிய விரைவில் ரொம்ப சீக்கிரமாகவே இந்த திட்டம் செயல் செயல்படுத்த போகிறாங்க.
ஸோ இது உங்களுக்கு நான் இதை சொல்லணும், இந்த ஸ்கீம் பற்றி உங்களுக்கு சொல்லணும், இந்த திட்டத்தை உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணணும், சாரி இந்த திட்டத்தை உங்களுக்கு சொல்லணும், அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லக்கூடாது. இந்த திட்டத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான், உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. ஏன்னா அந்த பெல் பட்டனை அழுத்துனீங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக சொல்கிறேன், அந்த பெல் பட்டனையும் ஞாபகமாக அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம்.